திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையை சேர்ந்தவர் வரதராஜன். வழக்கறிஞரான இவர் திண்டுக்கல் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் உறுப்பினராக உள்ளார். வடமதுரை மெடிக்கல் ஷாப் முன்பு இருந்த பிளக்ஸ் பேனரை மர்ம நபர்கள் கிழித்தனர். தட்டி கேட்ட மெடிக்கல் ஷாப் ஊழியர் ஷேக் தாக்கப்பட்டார். ஷேக்கிற்கு ஆதரவாக வழக்கறிஞர் வரதராஜன் பேனரை கிழித்த நபர்களிடம் பேசினார். இதனால் இரு தரப்புக்கும் இடையே பிரச்சினை ஏற்பட்டது. இருதரப்பு புகார் மீது வடமதுரை போலீஸ் எஸ் ஐ சித்திக் வழக்கு பதிவு செய்தார். வழக்கறிஞர் வரதராஜன் மீது பி சி ஆர் வழக்கு போடப்பட்டது. இது வேண்டுமென்றே போடப்பட்ட பொய் வழக்கு, வழக்கு பதிவை ரத்து செய்ய வேண்டும், எஸ் ஐ சித்திக்கை சஸ்பெண்ட் செய்ய கோரி திண்டுக்கல் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக கோர்ட் புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். அங்கிருந்த வழக்கறிஞர்கள் ஊர்வலமாக புறப்பட்டு கலெக்டர் ஆபீஸ் வந்தனர். அலுவலக பிரதான நுழைவு வாயிலை போலீசார் அடைத்தனர். இதனால் வழக்கறிஞர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போலீசாரை கண்டித்து தரையில் அமர்ந்து வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். எஸ் ஐ சித்திக்கை சஸ்பெண்ட் செய்ய கோரி கோஷம் எழுப்பினர். வழக்கறிஞர்கள் முற்றுகையால் கலெக்டர் ஆபீஸில் பரபரப்பு ஏற்பட்டது.
பொய் வழக்கு பதிவு செய்த பொய் வழக்கு பதிவு செய்த பொய் வழக்கு பதிவு செய்த பொய் வழக்கு பதிவு செய்த வடமதுரை சார்பாய்வாளர் வடமதுரை சார்பாய்வாளர் சித்திக்கை கைது செய். சித்திக்கை கைது செய்.